வேத பகுதி எண்ணாகமம் எட்டு ஒன்பதாம் அதிகாரங்கள் மற்றும் இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நம்ம வாசித்தோம். எண்ணாகமம் எட்டாம் அதிகாரத்துல முதல் இரண்டு மூன்று வசனங்களை நம்ம வாசிக்கும் போது கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ விளக்குகளை ஏற்றும் போது ஏழு விளக்குகளும் விளக்கு தண்டிற்கு நேரே எரிய வேண்டும் என்று சொல் அப்படிங்கிறாரு. கர்த்தர் மோசேக்கு என்ன சொன்னாரோ அப்படியே ஆரோன் கீழ்ப்படிந்து செய்கிறார். விளக்கு தண்டிற்கு நேரே ஒழுங்காக அதன் விளக்குகளை ஏற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிறது. இதுல அந்த விளக்குகள் அப்படின்னு சொல்லும் போது இது எதை குறிக்குதுன்னா பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல கூட அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடிமுழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தனன்னு பார்க்கிறோம். அப்போ இந்த ஏழு விளக்குகள் என்று சொல்லப்படுகிற காரியங்கள், அந்த ஏழு தீபங்களும் ஏழு ஆவிகளாகிய, அதாவது பரிசுத்த ஆவியானவருடைய காரியங்களை தான் அது குறிக்கும். அப்போ இது நம்ம நமக்குள்ள எப்படி அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது யோபு சொல்றாரு, அப்பொழுது அஹ் என் தலையின் மேல் கர்த்தருடைய தீபம் பிரகாசித்ததுன்னு சொல்றாரு. அடுத்து புதிய ஏற்பாட்டுல பார்க்கும்போது அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவருடைய தலையின் மேலும் வந்து அமர்ந்ததுன்னு பார்க்கிறோம். அடுத்து எம்மாவூர் சீஷர்கள் சொல்லுவாங்க, அஹ் போயிட்டு தன்னை ரிவீல் பண்ணுவாரு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவர் நம்மோடு பேசின போது நம் இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இருதயத்துல கிறிஸ்துவினுடைய அந்த அக்கினி பற்றி பிடித்தது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல எரேமியா சொல்லுவாரு, கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கையில் என் இருதயம் அனல் கொண்டது அப்படின்னு சொல்லுவாரு. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இந்த அக்கினியை நாம இன்னைக்கு நம்ம அப்ளை பண்ண போறோம். ஏழு விளக்கு தண்டுகளிலையும் அந்த விளக்கு கர்த்தருடைய அக்கினி கரெக்டா எரியணும் இல்ல? ஹல்லேலூயா. ஒரு இடத்துல கூட நீங்க யோசித்து பாருங்க, அந்த மொனோரான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த விளக்கு இப்படி வந்து ஏழு அகல்கள் பிரிந்து இருக்கும் இல்லைங்களா? சோ அதுல ஒரு அகல் எரியலைன்னா கூட அது நல்லா இருக்காது, ஒரு ப்ராப்பரா ஒரு பரிபூரணம் இருக்காது. அதே மாதிரிதான் நம்மிலும் கூட கர்த்தருடைய அக்கினி எரிய விடும். எங்க எரியணும்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம் தலையின் மேல் கர்த்தருடைய தீபம் பிரகாசிக்கணும். நம்முடைய சிந்தனையில, ஆமென், ஹல்லேலூயா, நம்ம மூளையில நம்முடைய சிந்தனையில கர்த்தருடைய அக்கினி பிரகாசிக்க வேண்டும். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா நம்முடைய இரண்டு கண்களிலும், ஹல்லேலூயா, அப்பதான் நம்ம கண்களினால் பாவம் செய்ய மாட்டோம். நம்ம இரண்டு கண்களிலும் பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி இருக்கணும். ஹல்லேலூயா. வேத வசனம்ன்ற அந்த திரை இருக்கணும். அப்போ அதன் வழியாக நம்ம ஒரு காரியத்தை பார்க்கும்போது தான் கர்த்தர் பார்க்கிற மாதிரி நம்மளால பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவரின் கண்களை கொண்டு நம்ம மற்றவர்களை பார்க்க வேண்டும். அதே மாதிரி நம்ம கேட்கிற செய்திகள், அது நியூஸ் பேப்பர்ல வந்த செய்தியா இருக்கலாம், இல்ல எதுல நீங்க பார்த்த செய்தியோ, இல்ல பக்கத்து வீட்டை குறித்த செய்தியோ, நம்ம குடும்பத்தை குறித்த செய்தியோ, இல்ல நமக்கு நடந்த ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஏதோ ஒரு செய்தியா இருக்கட்டும், நம்ம நம்ம ஆத்துமாவை அது சேதப்படுத்தக்கூடியதாக பல வேலைகள்ல இருக்கும். ஐயோ, உலகத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுது, இவ்வளவு பெரிய வியாதி வரப்போகுது, இதுல இருந்து நம்ம வர வெளியிலேயே வர முடியாது அப்படின்ற மாதிரி பொருளாதார காரியங்களை குறித்தும் அநேக காரியங்களை குறித்தும் அநேக கதைகள், அநேக விஷயங்கள், உண்மைகள் சொல்லப்படுகிறது. ஆனா அது நம்மை சேதப்படுத்த கூடாமல் இருக்க வேண்டுமானால் நம்ம காதுகள்ல கர்த்தருடைய அக்கினி எரிய வேண்டும். அப்படியே ஃபில்டர் பண்ணணும். காதுகள் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். இந்த பழைய ஏற்பாட்டுல படிக்கும்போது நம்ம பார்க்கிறோம், அந்த ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தத்தை காதுகளின் மேல் பூசினான் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம காதுகள் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினால அது வந்து பரிசுத்தப்பட படுத்தப்பட வேண்டும், விருத்த சேதனம் அடைய வேண்டும். நம்ம காதுகள்ல கர்த்தருடைய அக்கினி எரிய வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் இன்னொன்னு பார்த்தோம்னா நம்முடைய இருதயத்துல நம்ம இருதயத்துல கர்த்தருடைய அக்கினி இருக்க வேண்டும். அதனுடைய நினைவுகள், சிந்தனைகள், இருதயம் போதுதான் அது எமோஷன்ஸ்ல, அதுலயும் கூட கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அக்கினி இருக்கும்போது அது கரெக்டா செயல்படும். இல்லைன்னா ரொம்ப உடைஞ்சு போயிடுவோம், இல்லைன்னா ஓவரா குஷியாகி என்னத்தையாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம். இந்த இல்லைன்னா ரொம்ப கவலைப்பட்டு உடைஞ்சு அப்படியே நம்ம அப்படியே முட்கள் நெருக்கிற நெருக்குவது போல அப்படியே உலகத்தினுடைய அந்த போராட்டங்களுக்குள்ளேயும் பாடுகளுக்குள்ளேயும் அப்படியே நம்ம ஒடுங்கி போயிடுவோம். ஹல்லேலூயா. அப்படியெல்லாம் ஒடுங்காம இருக்கணும்னா அதுதான் இவர் சொல்றாரு, பவுல் ஐயா சொல்றாரு, நாங்கள் எப்ப எப்பக்கமும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வேத வசனம் இது. இந்த ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்துல பாருங்களேன், இந்த மகத்துவம் உள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை, எந்த பொக்கிஷத்தை, இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளி, அந்த ஒளியை, அந்த அக்கினி தீபத்தை இருதயத்துல நாங்க பெற்றிருக்கிறோம், நாங்க இருதயத்துல பிரகாசிக்கிறார் அப்படின்னு சொல்லி ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஆறு சொல்லுது. அடுத்து பார்த்தோன்னா இந்த பொக்கிஷம், இந்த பரிசுத்த ஆவியானவரின் அக்கினி, இது இந்த ஒளி, கிறிஸ்துவின் முகத்தின் ஒளி, அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்க இருதயத்துல இருக்கிறதுனால எட்டாம் வசனம் பாருங்க, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு ஒடுங்கி போகிறதில்லை. கலக்கம் அடைகிறோம், மனமுறிவு அடைகிறதில்லை. அப்படியே மனசு உடைஞ்சு முறிஞ்சு மனமுறிவு அடைகிறதில்லை. துன்பப்படுத்தப்படுகிறோம், கைவிடப்படுகிறதில்லை. கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. நீ என்ன வேணா பண்ணு, எப்படி வேணா அது பண்ணு, நாங்க ரப்பர் பாய் மாதிரி என்ன பண்ணுவோம், எந்திரிச்சு நிற்போம்ல, மறுபடியும் அதே பலத்தோட நிற்போம். ஆமென். ஒரு காற்றடைக்கப்பட்ட பந்தை நம்ம எவ்வளவுதான் நீங்க தண்ணிக்குள்ள பக்கெட் தண்ணியில முக்கினாலும் மூழ்காது, சமுத்திரத்துக்குள்ள போட்டாலும் அது மூழ்காது. கொஞ்ச நேரம் அது மேல ப்ரெஷர் கொடுக்குற வரைக்கும், ஒரு கை வந்து அதை அமுக்கி அப்படியே உள்ள தண்ணிக்குள்ள தள்ளும் வரைக்கும் சில நிமிடங்கள் தான் அது என்ன பண்ணும், அமுங்கி மூழ்கினது போல இருக்கும் அந்த காற்றடைத்த பந்து. ஆனாலும் அந்த கைக்கு வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. பிசாசனுடைய கரங்களினால கர்த்தருடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட நம்மை அடைச்சி கீழே தள்ளியே வச்சிருக்க முடியாது. அவன் கைகள் உடைந்து போகும், நொறுங்கி போனது. அதனால என்ன ஆயிரும், நம்ம அப்படியே அந்த காற்றடைத்த பந்து எப்படி மேல வந்து அது பாட்டுக்கு கெத்தா போகும் பாருங்களேன். எவ்வளவு பெரிய சமுத்திரமா இருந்தாலும் சரி, குளமா இருந்தாலும் சரி, ஸ்விம்மிங் பூலா இருந்தாலும் அதே போலதான் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது, அக்கினி தீபங்கள், ஏழு அக்கினி தீபங்களும் நமக்குள்ள இருக்கும்போது எந்த ஒரு பிசாசின் கிரியைகளோ தந்திரங்களோ எந்த ஒரு விஷயம் நம்ம அது அது வந்து என்ன வேணா பண்ணலாம், கீழே தள்ளலாம், ஆனா நம்மளை அழிச்சு போட முடியாது. நெருக்கப்படலாம், ஆனா நம்ம ஒடுங்கி போக மாட்டோம். கலக்கம் அடைவோம் சில நேரத்துல, ஆனாலும் மனமுறிவடைய மாட்டோம். நம்மை தாங்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah.
Amen, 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 ஆமென். அப்போ அஹ், அதுதான் சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு அக்கினி தீபத்தை சொல்லிடுறேன். இன்னொன்னு அக்கினி தீபம் எங்க இருக்குன்னா நம்முடைய உதடுகள்ல. ஹalleluya. யோசுவாவை பத்தி சொல்றோம். யோசுவாவினுடைய அந்த அஹ், உதடுகளை வந்து அக்கினி குரட்டினால வந்து தொடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த தீர்க்கதரிசியினுடைய உதடுகளை அக்கினி குரடுகளினால. இன்னொன்னு பார்த்தோன்னா ஏசாயாவின் நாவை தொடுறாங்க, யோசுவாவினுடைய உதடுகளை. நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன் சொல்லும்போது அக்கினி குரட்டினால ஒரு தேவதூதன் வந்து அவருடைய உதடுகளை தொடுகிறதை நம்ம பார்க்கிறோம், சுடுகிறதை பார்க்கிறோம். ஹalleluya. அதெல்லாம் பரிசுத்த ஆவியானவரை குறிப்போம். ஸோ நம்முடைய நாவு, ஸோ நம்முடைய உதடுகளை குறித்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரே ஒரு வார்த்தை தான் ஒருத்தரை நொறுக்கிறோம், ஒரே ஒரு வார்த்தை தான் அவங்கள கட்டி வாழ வைக்கும், அவங்கள உயர்த்தும், உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள். ஸோ நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் கிருபையுள்ளதாகவும் உப்பால் சாரமேறினதாகவும் இருக்கணும். ஹalleluya. மற்றவங்களை உற்சாகப்படுத்தி அவர்களை பலப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவர்களை கிறிஸ்துக்கு நேராக வழிபடு வ- வழிநடத்தக்கூடிய வார்த்தைகளை நம்ம பேச வேண்டும். ஹalleluya. அந்த காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஒன்பதாம் அதிகாரத்தில் கூட நம்ம பார்த்தோம்னா அந்த கர்த்தருடைய அக்கினி வந்து சாயங்காலமான போது, ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் எண்ணாகமத்துல போட்டிருக்கு, வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாளிலே மேகமானது சாட்சியின் கூடாரமாகிய வாசஸ்தலத்தை மூடிற்று. சாயங்காலமான போது வாசஸ்தலத்தின் மேல் அக்கினிமயமான ஒரு தோற்றம் உண்டாயிற்று. அது விடியற்காலம் மட்டும் இருந்தது. அப்போ அக்கினிமயமான ஒரு தோற்றம் என்பது ஆவியானவரை குறிக்கும். அப்ப ஆவியானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். ஹalleluya, ஹalleluya, ஆமென். அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? இடம் கொடுக்க வேண்டும். ய- நமக்கு இடம் கொடுக்க கூடாதபடி, ஆவியானவருக்கு இடம் கொடுக்க கூடாதபடிக்கு நம்மை தடுக்கக்கூடிய சில பாடுகள், போராட்டங்கள் எல்லாமே இருக்கு. ஐயோ எனக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்கே, ஐயோ எனக்கு இந்த பலவீனம் இருக்கே, வியாதி இருக்கே, என் சூழ்நிலை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்கள் நம்ம கீழே இழுத்து போடக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனாலும் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் நாலுல, மேலும் காணப்படுகிறவை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமை உண்டாக்குகிறது. ஆமென். நம்ம எதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? காணப்படுகிறது அல்ல, காணப்படாதவைகளை. ஆமென். ஆபிரகாம் என்ன பண்ணாராம்? அந்த காணப்படாத அந்த நித்திய அஸ்திபாரமுள்ள வீட்டுக்கு காத்திருந்தான் போட்டிருக்கு. அதனால அவர் கூடாரத்திலே குடியிருந்தார். அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன். ஏன்னா எனக்கு ஒவ்வொரு செகண்டும் எனக்கு தெரியணும், காற்று வேகமா அடிச்சு அந்த கூதா கூடாரத்தினுடைய திரைகள் அப்படியே பறந்து விலகி ஓடும்போது எனக்கு தெரியணும், இது வந்து டெம்பரவரி, இது டெம்பரவரி, இது என்னுடைய பெர்மனன்ட் கிடையாது, என்னுடைய பெர்மனன்ட் பரலோகத்துல இருக்கு, அது வந்து அஸ்திபாரங்கள் உள்ள நகரம், அதுக்கு நான் காத்திருக்கிறேன். ஆகவே இந்த உலகத்துல இந்த அழிஞ்சு போற உலகம் இப்படிதானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடார திரைகள் திரைகள் கிழிந்து போனாலும் சரி, அந்த கூடாரமே உடைஞ்சு விழுந்தாலும் சரி, ஓகே இதுதான் temporary, we should construct again, அவ்வளவுதான், இது டெம்பரவரி தானே, போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இதற்காகவே அந்த மனுஷன் பாருங்களேன் அஸ்திபாரமுள்ள ஒரு வீடே கட்டாமலே வாழ்ந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. அப்போ எப்படியாக அந்த அந்த விசுவாச வீரர்கள் இந்த உலக வாழ்க்கையை எப்படி பார்த்திருக்காங்க பாருங்க. அவ்வளோ அற்பமா பார்த்திருக்காங்க. இந்த உலக வாழ்க்கையில எதுவும் ஒண்ணும் இல்லைங்க, இதுல இது பெர்மனன்ட் கிடையாது. இதுல எனக்கு வரக்கூடிய மேன்மைகளோ பெருமைகளோ எந்த ஒரு காரியமோ அது எனக்கு ஒரு துளியும் இது கிடையாது, பிளஸ் கிடையாது அப்படின்றத அப்படின்றதுல அவங்க ரொம்ப கவனம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையின் ஓட்டம் எப்படி இருக்கிறோ எப்படி இருந்ததோ அந்த எல்லா சூழ்நிலைகளிலையுமே தேவனோடு தன்னை கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அவங்களுடைய பார்வை எப்படி இருந்தது? இந்த பார்க்கிற உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதான வேதம் சொல்லுது, இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல நம்ம என்ன வாங்கினாலும் சரி, எது வாங்கலைனாலும் சரி, எல்லாமே அக்கினியில எரிந்து எல்லாமே சாம்பலாய் போகக்கூடிய ஒரு காரியம்தான். அதனால காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற அந்த பரலோகத்தை நோக்கி இருக்கிற எனக்கு, பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நோக்கி இருக்கிற எனக்கு, பிதாவினுடைய வலது பார்சத்தில் வீற்றிருக்கிறாரே ஒருத்தர், அவர் கூட பக்கத்துல உட்காரணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்க எனக்கு எனக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஆமென். இது லேசான உபத்திரவம் அப்படிதான் எடுத்துட்டு போகணும். எங்க போ எங்க பாஸ்டர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனை அதிகமா இருக்குதா, போராட்டம் அதிகமா இருக்கா, நீங்க என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு விஷயம் செய்யுங்க. இந்த நேரத்துல என் கர்த்தர் இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு நீங்க அவரோடு இணைந்து கொண்டு வேடிக்கை பாருங்க அப்படின்னு சொல்லுவாரு. அவரோட இணைஞ்சுக்கிட்டு நம்முடைய பிரச்சனைகளை நம்மளே வேடிக்கை பார்க்கணுமா? இதுதான் நாம செய்ய வேண்டியது. எப்படி என் கர்த்தர் அழகா இதுல இருந்து என்னை நடத்தி வெளியே கொண்டு வராருன்னு நம்ம கர்த்தரோடு இணைந்து அதை பார்க்க வேண்டும் சொல்லி பார்த்து நீங்க கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லுவார் எங்க பாஸ்டர். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன், முடியுது. ஆனா நாம பல வேளைகள் என்ன பண்ணிடுவோம், பிரச்சனை வந்தா ஐயோ எல்லா பிரச்சனையும் என் தலைமையில தான், எனக்கு மட்டும் தான் டிசைன் டிசைனா பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இன்னும் அந்த முள்ளின் முட்செடிகள் எப்படி அந்த உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் இருக்கிற அந்த ஒரு செடியை வந்து அந்த பயிரை அந்த விதையை வளர விடாதபடி முட்செடிகள் எப்படி தடுத்து போடுகிறதோ அது போல அந்த உலக கவலைகளெல்லாம் நம்ம மேலேயே வச்சுக்கிட்டு நான் தான் எல்லாத்தையும் தாங்குறேன், கர்த்தர்னு ஒருத்தர் என் பிரச்சனையை தாங்குறதுக்கே இல்லைன்றது போல பல வேளைகள்ல நாமே சுமக்கிறதுனாலதான், கர்த்தர் மேல் வைக்காததுனாலதான் அந்த பாரம் கொடிய பாரமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுலுக்கு வந்ததை விட அவங்களுக்கு எனக்கும் பிரச்சனை வந்துருச்சு இல்ல? ஹல்லேலூயா. அவரே சொல்றாரு, என்ன சொல்றாரு, அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். ஏன்னா ஆஹ் லேசான உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமையை உண்டாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அப்போ ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ இந்த காரியத்தை நம்ம இருதயத்துல பெற்றுக்கொண்டவர்களாக இந்த நாள் முழுவதும் நாம இருக்க வேண்டும். கிறிஸ்துவினுடைய அதாவது அந்த ஏழு அக்கினி தீபங்களும் நமக்குள்ள இருக்குதான்றதை இன்னைக்கு அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்பப்ப சும்மா இருக்கும்போது அப்படியே கண்ணை தொடச்சு பாருங்க. என் கண்ணில் வந்து அப்பா உங்க அக்கினி தீபம் எரியட்டும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரின் அக்கினி என் கண்கள்ல இருக்கட்டும். அப்படி காதை அப்படி துடைக்கிற மாதிரி டே டைம்ல சும்மா சும்மா ப்ரேயர் பண்ணா நம்மளை என்ன சொல்லுவாங்க, என்னமோ ஆயிப்போச்சு அப்படி சொல்லுவாங்க. அதனால அப்படி காதை துடைக்கிற மாதிரி, ஏசப்பா என் காதுகளில் உங்களுடைய பிரசன்னம் இருக்கட்டும் ராஜா, உங்க அக்கினி தீபம் இருக்கட்டும். கண்ட கண்ட செய்திகளை கேட்டு நான் குழம்பு கூடாது. என் தலையின் மேல அப்படி இருதயத்துல என் உதடுகள்ல அப்படி ஒவ்வொன்றா தொட்டு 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 ஏசப்பா உங்களுடைய அக்கினி தீபம் என்னில் எரியட்டும் ஆண்டவரே. அப்பா அப்பா உமக்காக நான் எரிஞ்சு பிரகாசிக்கணும் ஆண்டவரே. ஒரே வாழ்க்கை ஆண்டவரே. யோவான் ஸ்நானகன் உமக்காக பற்றி எரிகிற விளக்கா இருந்த ஆண்டவரே, அனல் உள்ளவனா இருந்தான், நானும் அனல் உள்ளவளா இருக்கணும்னு சொல்லிட்டு கிறிஸ்துவின் அனல் உள்ளவர்களாக நம்ம வாழ்வோம். ஹalleluya, ஹalleluya. ஏன்னா ஏன்னா நமக்குள்ள கிறிஸ்து பிரகாசிக்கிறார். அவருடைய சுவிசேஷத்தின் ஒளி நமக்குள்ள இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. சோ இதை நாம உணர்ந்தவர்களாக மண்பாண்டத்துக்குள்ள அந்த மகத்துவமானவருடைய வல்லமை இருக்குது என்ற உணர்வோடு இந்த நாளை நம்ம கடந்து செல்வோம். கர்த்தர் நம்ம ஒருவரை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.